இதுதான் ப்ரோ.
போட்டிருக்கீங்க, ஏற்கனவே போட்டிருக்கீங்களா?
ஆ ஆமாம் bro.
Right bro. Subscribe பண்ணிட்டாங்க அப்போனா அவங்க subscribe.
Okay bro, thank you so much bro. நிப்பாட்டி பேசிட்டு போகிறாரு, ஹாப்பியாக இருக்குது. தேடி ப்ரோ சேனல் வச்சுருக்கீங்களா ப்ரோ அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஹாப்பியாக இருக்குங்க. பரவாயில்ல, இந்த மாதிரிலாம் நடக்கிறது ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. தேர்ட்டியில் நம்ம bike வந்து ஒன் தேர்ட்டியில் போயிட்டுருக்குங்க. வாவ், நல்லா இருக்கு. So guys, back to our channel. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா Madurai யோட அவுட்டரில் தாங்க இருக்கோம். ஸோ Madurai க்கு ஒரு வேலையாக வந்தோம். அது என்னென்ன போக போக motovlog பண்ணுறேன். அண்ட் எவ்வளோ நாள் ஆச்சுல நம்ம இந்த மாதிரி motovlog பண்ணி ரைட் வீடியோஸ்லாம் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ நம்ம இப்போ இங்கேருந்து கிளம்பலாம். இங்கேருந்து நம்ம நேட்டிவ்க்கான kodaikanal க்கு தாங்க கிளம்ப போகிறோம். ஓகே, கிளம்பிடலாம். ஸோ டைம் என்ன ஆச்சு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் டுவெண்ட்டி சாரி ஆ ஃபோர் டுவெண்ட்டி பக்கம் ஆகிடுச்சுங்க. ஸோ இங்கேருந்து kodaikanal க்கு எக்ஸாக்டாக ஒரு ஒன் டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ் இருக்குது. ஸோ வந்து நான் ஏன் இன்றைக்கி motovlog பண்ணுறேன் அப்படின்னா வந்து bike டெலிவரிக்காக வந்திருந்தோங்க. ஸோ நம்ம bike தான் டெலிவரி எடுக்கிறதுக்காக வந்திருந்தோம். ஸோ ஆக்சுவலாக ஒரு இவ்வளோ நாளாக வந்து நம்ம வீடியோவே போடலை. அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வண்டி வந்து பெரிய வேலையாக வச்சு விட்டுருச்சுங்க. அது ஒன்று தான். டீ குடிச்சிட்டு போயிடலாமா? சரி வேணால் போயிடலாம். பெரிய வேலையாக வச்சிருச்சு. அது என்னென்னு ஃப்யூச்சரில் நான் இப்போ போக போக சொல்கிறேன். இப்போ டைமு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் டுவெண்ட்டி பக்கம் ஆகிடுச்சு. அண்டு நான் லாங் ரைடு எப்படி எப்படியோ பிளான் பண்ணி வச்சுருந்தேங்க. ஜாலியாக லாங் ரைட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வச்சுருந்தேன். நம்மளால் இப்படி தான் பண்ண முடியுது. ஏன் பரவாயில்லைங்க, இது ஒரு தனி அனுபவமாக தான் இருக்குது. நம்ம bike வந்து ஒரு பெரிய சம்பவம் வச்சு விட்ருச்சுங்க. என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் சொல்கிறேன். ஆக்சுவலாக எவ்வளோ நாள் vlog வராததுக்கு ரீசன் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாங்க, கரெக்டாக ஒரு ஃபோர் நம்ம கூகுள் ரைட் பண்ணிட்டு வந்த அந்த ஒன் வீக் வந்து கம்ப்ளீட்டாக மழைங்க kodaikanal இல். ஆஃப்டர்நூன் மேலே வந்து செம மழை. ஸோ அதனால் வந்து நம்மளால் vlog-ஏ பண்ண முடியல. சரி ஓகே, எப்படியாவது அட்லாஸ்ட் நம்ம கிளம்பிடலாம், vlog எடுத்து கொடுக்கணும்ல. நம்ம வீக்லி டூ வீடியோஸ் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த டூ வீடியோஸ் கொடுத்தே ஆகணும் அப்படின்றதுக்காக வந்து ஒரு நாள் கிளம்பியாச்சு. ஸோ ஜாலியாக தாங்க கிளம்பணும். ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் குளிச்சுட்டு நல்லா ரெடி ஆகிட்டு பக்காவாக எல்லா பேட்டரிஸையும் சார்ஜஸ்லாம் போட்டுட்டு கிளம்பியாச்சு. ஸோ நம்ம அடுத்த ரைடை வந்து பார்த்தீங்கன்னா சிட்டி வியூ பாயிண்ட் வரையும் போயிட்டு வரலாம் அப்படின்னா நம்ம கிளம்பணும். ஆக்சுவலாக அந்த vlogலேயே வந்து பார்த்தீங்கன்னா நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன் vlog எடுத்தப்ப. அண்ட் அன்னைக்கு கிளம்புனது எந்த தப்பான டைமோ என்னமோ தெரிலங்க. போகிற வழியிலே வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம மைக் அடாப்டர் வீட்டிலேயே வச்சுட்டு போயாச்சு. ஏன்னா கோப்ரோக்கு வந்து மைக் அடாப்டர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா மைக் அடாப்டர் இருந்தால் மட்டும்தான் நான் உங்களுக்கு பேசுகிற அந்த ஆடியோ வந்து கோப்ரோவில் வந்து கேப்சர் ஆகும். அது அப்படி ஆகணும் அப்படின்றதுக்காக வந்து மைக் அடாப்டர் வந்து யூஸ் பண்ணுவோம். அப்படிப்பட்ட மைக் அடாப்டரவே நம்ம வீட்டில் வச்சுட்டு போயிட்டோம். எப்போவுமே கரெக்டாக கிளம்பிடுவோம். பட் அன்னைக்குன்னு வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. கரெக்டாக நம்ம போயிட்டு டவுன்லாம் போயிட்டு பெட்ரோல் பண்ணிட்டு பெட்ரோல்லாம் போட்டுட்டு கரெக்டாக நம்ம ஃப்ரெண்டை பிக்கப் பண்ணிட்டு வரோம். இன்னொரு ஒரு ட்விஸ்ட்டு, சரி ஓகே ரைடு கிளம்பியாச்சுல க்ளவ் போடலாம் அப்படின்னு நினச்சேன். க்ளவ் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஒயிட் கலர் ஹூடி தாங்க போட்டிருப்பேன். ஸோ அந்த ஒயிட் கலர் ஹூடியில் பேக்கெட் வந்து பெருசாக இருக்குன்றனால நம்ம சரி இங்கே தானே ரைட் கிளம்பாமல் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளவ் வந்து பாக்கெட்டில் தாங்க வச்சுருந்தேன். ஸோ எந்த டைம்னு தெரிலங்க. ஸோ வந்து க்ளவ் வந்து ஒன்று மிஸ் ஆயிருச்சு. ஸோ ரைட் சைடு போடுற க்ளவ் வந்து கம்ப்ளீட்டாக மிஸ் ஆயிருச்சு. எங்கே விழுந்துச்சு என்னன்னு தெரில. ஸோ அது வந்து ஒரு பெரிய ரொம்ப ஒரு ஸ்ட்ரெஸ் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் சரி ஓகே க்ளவ் தானே வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு தாங்க நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரைடு கிளம்புனோம். எப்பவும் போல் ஜாலியாக அப்படியே பைக்கில் கிளம்பியாச்சு. ஸோ காலையில் எல்லாம் சாப்பிட்டு தான் கிளம்பணும். ஏன்னா போன தடவை சாப்பிடாம போயிட்டு ரொம்ப இதாக இருந்துச்சு. அதனால வந்து சாப்பிட்டுட்டு தான் போனோம். கிளம்பிட்டு போகிற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் வந்து ஃபோட்டோ வந்து இந்த கிளிப்ஸில் ஆட் பண்ணுறேங்க. ஸோ வந்து செக் பண்ணி பாருங்கள். அந்த ஃபோட்டோவில் வந்து மீட்டரில் வந்து அந்த ஹீட்டோட டெம்பரேச்சர் காமிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இங்கனுக்குள்ளே ஃபோன் மாட்டிருக்கனால சரியாக தெரில, இங்கனுக்குள்ளே ஹீட்டிங் டெம்பரேச்சர் காமிக்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கே செல்சியஸ் வந்து தெரியுதுலங்க, இங்கே வந்து ஹைன்னு காட்ட ஆரம்பிச்சிருச்சு. அதனால என்ன பண்ணுறதுனே தெரியல, ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சு. என்னடா இப்போ தானே bike சர்வீஸ் பண்ணிட்டு வந்தோம், அதுங்களும் என்னடா புது சம்பவமாக இருக்கே அப்படின்னு யோசித்தேன். அதுக்கப்புறம் வந்து மெக்கானிக் ஷாப்ல எல்லாம் போய் கேட்கலாம் அப்படின்னு நினச்சி தாங்க கிளம்புனோம். ஸோ போய் மெக்கானிக் ஷாப்பில் கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா வாட்டர் பம்பு போயிருச்சுன்ற மாதிரி சொன்னாங்க. அதாவது ரேடியேட்டர் இருக்குல்ல, ரேடியேட்டர் அந்த வாட்டர் பம்ப் வந்து ஒர்க் ஆகலை, அது ஒர்க் ஆச்சுன்னா தான் சரியாகும், நீங்கள் வந்து அதை என்ன பண்ணுங்க பை பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நம்ம என்னடா வண்டி வாங்கி சிக்ஸ் மந்த்ஸ் தான் ஆகுது, அதுங்களும் எப்படி இது இந்த மாதிரி வேலை வைக்கும்னு தெரியலங்க நம்மளுக்கு. அதனால வந்து சரி ஓகே நம்ம வந்து கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெக்கானிக் அந்த அண்ணன் கடையில் ஒர்க் ஷாப்பில் போய் கேட்டேன். அவர்கிட்ட போய் கேட்குறேன், இந்த மாதிரி வாட்டர் பம்ப் வேணும்னு கேட்குறேன். அவர் வந்து ஆர்டர் பண்ணி தான் வாங்கணும் நாங்கள். Because நம்ம வந்து Yamaha R one five வந்து இப்போ இப்போ டாப் அண்ட் வேரியன்ட்டு தானே நம்ம வச்சுருக்கோம். அதனால வந்து ஒரிஜினல்ஸ் போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதனால் வாட்டர் பம்ப் வந்து ஆர்டர் பண்ண சொன்னேன். ஸோ அவர் வந்து சொன்னார், வண்டி வாங்கி எவ்வளோ நாள் ஆச்சுன்னு கேட்டாங்க. நான் சிக்ஸ் மந்த்ஸ் தானே ஆகுது அப்படின்னு சொன்னேன். ஸோ வந்து நீங்கள் வேரண்டி கிளைம் பண்ணலாம்ல, எதுக்கு காசு செலவு பண்ணிட்டு இருக்கேன்னு சொன்னப்போ தான் எனக்கு அந்த ஐடியா வந்துச்சு. ஓகே நம்ம தான் வண்டி இப்போ தானே வாங்கியிருக்கோம், அதனால வந்து ஓகே நம்ம வேரண்டியே கிளைம் பண்ணிடலாம், எதுக்கு தேவையில்லாம காசு செலவு பண்ணிட்டுன்னு சொல்லிட்டு வந்தாச்சுங்க. ஸோ ஆக்சுவலாக இதுதான் பிரச்சனை. என்ன பிரச்சனை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃபேனு போயிருச்சுங்க. ஸோ வந்து ஃபேன் சுத்தவே இல்லை. எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு நைன்ட்டி நைன் ஹண்ட்ரடுக்கு மேலே வந்துருச்சுனாலே வந்து ஃபேன் வந்து சுற்ற ஆரம்பிச்சிடும். ஸோ வந்து ஃபேன் அன்னைக்குன்னு பார்த்து சுத்தவே இல்லை. எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி சங்கடமாகவே இருந்தது. என்னடா இது அதுங்குள்ளே இப்படி ஒரு வேலையை வச்சு விட்டுருச்சே bike, இப்போ தான் நான் வாங்கணும் அப்படின்னு. ஸோ டேட் கூப்பிட்றாருங்க. ஸோ வந்து நிப்பாட்டி கொஞ்சம் நேரம் ஃபோன் பேசிட்டு போயிடலாம். எங்கனுக்குள்ளே நிப்பாட்டலாம், கொஞ்சம் தூரம் போய்க்கலாங்க. அதனால ஃபேன் வந்து போயிருச்சு. அதனால வேறு ஃபேன் சுத்தாதனால வந்து ஹீட்டு வந்து டெம்பரேச்சர் ஓவராக காமிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ வந்து ஷோரூமில் ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு ஓகே நம்ம வேரண்டி கிளைம் பண்ணிக்கலாம் ப்ரோ, ஆனால் நீங்கள் வண்டியை வந்து கொண்டு வந்துருங்க, இங்கே கொண்டு வந்தால் தான் வந்து பார்த்தீங்கன்னா வேரண்டி கிளைம் பண்ண முடியும், அண்ட் ஓட்டிட்டு மட்டும் வந்துடாதீங்க, இன்ஜின் சீஸ் ஆயிரும் ரொம்ப ஹீட்டு இருக்கனால அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. என்னடா இது இப்படி சொல்கிறாங்க, ஏன்னா நம்ம வண்டி வாடகைக்கு வச்சு bike எடுத்துகிட்டு வர அளவுக்கு நம்ம ஒன்றும் அவ்வளோ பெரிய ஆள்லாம் கிடையாதுங்க. ஸோ வந்து நம்மளே வந்து கஷ்டப்பட்டு ரைட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த டைமில் அதுக்கெல்லாம் காசு செலவு பண்ணுறதுக்குலாம் சுத்தமாக முடியல. ஸோ நான் யோசிச்சுட்டே இருந்தேன். ஒரு ரெண்டு நாள் bike அங்கே அங்கேயே போட்டேன், வண்டி வீட்டிலே நிப்பாட்டிட்டேன். ஸோ வந்து மனசு பார்க்கும் போதெல்லாம் மனசு சங்கடமாகவே இருந்துச்சு. என்னடா நம்ம ஜாலியாக தான் நான் ரைட் பண்ணிகிட்டு இருந்தோம், திடீர்னு இப்படி ஒரு குண்டை தூக்கி போட்டு விட்டாங்களே, ஃபேன் போயிருச்சு அப்படின்னு. அதுக்கப்புறம் விசாரிச்சப்போ தான் தெரியுது, எனக்கு மட்டும் இல்லைங்க, இது வந்து நிறைய வண்டிக்கு வந்து இந்த Radiator இஷ்யூஸ் இருக்குது. நிறையா வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா Radiator இஷ்யூஸ் இருக்குங்க. ஸோ எம்டி வெர்ஷன் டூக்கு இருக்குது, ஆர் ஒன் ஃபைவ் we ஃபோருக்கு இருக்குது. ஸோ அந்த மாதிரி நிறையா வண்டிக்கு இருக்கனால வந்து காமனான இஷ்யூ தான் ப்ரோ, பார்த்துக்கலான்ற மாதிரி சொன்னாங்க. நானும் சரி ஓகே ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். ஸோ ஆக்சுவல் கரெக்டாக இந்த வீக்கு மண்டே வந்து பார்த்தீங்கன்னா காலையில் கிளம்பணும், ஃபைவ் தேர்ட்டி பக்கம் கிளம்பணும். ஸோ ஏன்னா காலையில் டைம் kodaikanal செம்ம குளிர் குளிருங்க, ரொம்ப ஜில் சில்னஸ் இருக்கும். அதனால வந்து அப்படியே நம்ம kodaikanal வந்து கிளம்புனது தாங்க. ஸோ அந்த இறக்கத்தில் வந்து ஓட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு, ஏன்னா ஹில்ஸ்னால அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் நிறையவே இருக்கும். ஸோ ஆர் ஒன் ஃபைவ் எம்முங்க. So up ups and downs நிறையவே இருக்கும்ல, அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே ஏற்ற வர இடத்துல எல்லாம் வண்டி ஆன் பண்ணிவிட்டு, இறக்க வர இடத்துல எல்லாம் வண்டி ஆஃப் பண்ணிவிட்டு இதே மாதிரி தாங்க ஹில்ஸ் வரையும் வந்தோம். ரொம்ப ரிஸ்க்குங்க. ஸோ ஆக்சுவலாக அதவே நான் vlog எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் நினச்சேன். பட் வந்து ப்ரோ ஒரு நிமிஷங்க, ஏதோ சொல்கிறாரு, பார்ப்போம்.
Left side left side indicator off.
என்ன bro?
Left side indicator bro.
Left side indicator. Okay bro.
இல்லை, அங்கேருந்து ஆன்லேயே இருந்துச்சு, அதான் வீடியோ பண்ணுறீங்களா?
சரி ஓகே ப்ரோ. ஆ ஆமாம் ப்ரோ.
என்ன சேனல் ப்ரோ? நீங்கள் ப்ரோ திண்டுக்கல் போகிறீங்களா?
இல்லை ப்ரோ, நம்ம ஊர் kodaikanal ப்ரோ.
கொடைக்கானலா?
ஆ ஆமாம்,
ப்ரோ
இதான் ப்ரோ.
போட்டிருக்கீங்க, ஏற்கனவே போட்டிருக்கீங்களா?
ஆ ஆமாம் bro.
Right bro. Subscribe subscribe பண்ணிட்டேன் ப்ரோ. அப்போனா அவங்க subscribe
Okay bro, thank you so much bro.
பரவாயில்ல.
நம்ம வண்டி இப்போ தான் ப்ரோ சர்வீஸ்லேருந்து எடுத்து ஃபேன் போயிருச்சு, Radiator ஃபேனு. இப்போ தான் போய் டெலிவரி எடுத்துகிட்டு kodaikanal போயிட்டுருக்கேன் ப்ரோ.
ஏன் kodaikanal போகிறீங்க?
ஆ ஆமாம் ப்ரோ.
ரைடு போகிறீங்களா? இல்லை இல்லை இங்கே தான்.
இல்லை ப்ரோ, நம்ம நேட்டிவே தான். ஆ நேட்டிவ் அங்கே தான் ப்ரோ.
நான் Madurai, நான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டுருக்கேன்.
சரி ப்ரோ, ஓகே ப்ரோ.
சரி பாப்போம் ப்ரோ.
சரி ப்ரோ, பார்க்கலாம் ப்ரோ. ஸோ வந்து நம்ம ப்ரோ நம்ம ப்ரோ வந்து நம்மளை பார்த்து பேசிட்டு சேனல் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டு போகிறாரு. ஹாப்பியாக இருக்குது.
ஸோ இங்கேருந்து இப்போ டைம் என்னென்னா ஃபோர் தேர்ட்டி பக்கம் ஆகிடுச்சுங்க. ஸோ வந்து நம்ம மதுரை பைபாஸில் தான் இருக்கோம். ஸோ இங்கேருந்து ஒரு எக்ஸாக்டாக ஒரு தேர்ட்டி கிலோமீட்டர்ஸ் நம்ம வந்து bike எடுத்துகிட்டு வந்திருப்போம்னு நினைக்கிறேன். இன்னும் சரியாக தெரில. இந்த திண்டுக்கலுக்கு வந்து நேராக போகணுங்க. ஸோ வந்து வத்தலக்குண்டு வடுகப்பட்டிக்கு வந்து லெஃப்ட் சைடு போகணும்னு சொல்லி போட்டிருக்கு. ஸோ நம்ம நம்ம வந்து இண்டிகேட்டரை ஆஃப் பண்ண மறந்துட்டனால வந்து ப்ரோ வந்து சொல்லிட்டு போகிறாரு இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணுங்கன்னு. ஸோ கிளைமேட் வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைம்னால ஃபோர் தேர்ட்டி பக்கம் ஆயிடுச்சுல. ஸோ வந்து ரொம்ப சில்னஸாக தாங்க இருக்குது. ரொம்பலாம் ஹீட்டுன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் சில்னஸாக வார்மாக தான் இருக்குது. ஸோ ப்ராப்ளம் இல்லை. ஸோ வந்து நல்லா இருக்குல்ல. ஸோ நான் லாங் ரைடு எப்படி எப்படியோ பிளான் பண்ணி வச்சுருந்தேங்க. ஆக்சுவலாக கோயம்புத்தூர் போகிறோம்ல, நம்ம செப்டம்பர் லாஸ்ட்டில் வந்து கோயம்புத்தூர் போகிறோம். ஸோ அந்த கோயம்புத்தூர் போகிறது தான் vlog எடுக்கணும் அப்படின்னே நினச்சிக்கிட்டு இருந்தேங்க நான். ஸோ அதுதான் நம்மளோட ரைடோட ஃபஸ்ட்டு லாங் ரைடாக இருக்கட்டும் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி போக முடியல போக முடியல இல்லை இன்னும் அந்த டைம் வரல. டைம் வரும்போது போய்க்கலாம். ஸோ அப்போ தான் லாங் வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன். சரி நம்ம தனியாக தானே வரோம், ஸோ நம்ம ஏன் இங்கே vlog பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இப்போ vlog make பண்ணிகிட்டு இருக்கேங்க. ஸோ வந்து ஃபுட்டேஜெலாம் நல்லாயிருக்கும், ஆனால் ஆடியோ கிளாரிட்டி தாங்க என்னென்னு தெரில. ஏன்னா டிஆர்எஸ்எஸ் டு டிஆர்எஸ் வந்து நம்ம லோக்கல் தான் போடுறோம், லோக்கலான ஒரு அடாப்டர் தான் யூஸ் பண்ணுறோம். அதனால வந்து அது குவாலிட்டி எப்படி இருக்கும்னு தெரில. சரி பார்த்துக்கலாங்க, எல்லாமே இருக்கிறது தான். பரவாயில்லைங்க, நிப்பாட்டி பேசிட்டு போகிறாரு, ஹாப்பியாக இருக்குது. தேடி ப்ரோ சேனல் வச்சுருக்கீங்களா ப்ரோ அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஹாப்பியாக இருக்குங்க. பரவாயில்ல, இந்த மாதிரிலாம் நடக்கிறது ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. அது வந்து சேனல் வந்து புதுசாக ஓன் பண்ணி அதை சேனல் வந்து புதுசாக வீடியோ கொடுக்குறவங்களுக்கு தான் அதோட இது தெரியும். ஸோ நம்ம சேனலுக்கு வந்து நேம் அப்டேட் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு பிளானுங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லுங்கள். ஸோ வந்து ஃபஸ்ட் டைம் வந்து நான் motovlog வந்து இந்த பிளெயின்ஸில் பண்ணுறேங்க. ஹாப்பியாக இருக்குது. கொஞ்சம் ரோடு புகழ்ந்து பேசக்கூடாதே, உடனே டேக் டைவர்ஷன் வந்துடுதுங்க. ஸோ ரோடு வந்து மதுரை ரோடு வந்து சூப்பராக இருக்கும். ஸோ வந்து இந்த பைபாஸ் வந்து பார்த்திங்கன்னா விருதுநகர் அந்த சைடு, திருநெல்வேலி அந்த சைடு போகிற ரோடுங்க. ஸோ நம்ம இப்போ போகிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த சைடு திண்டுக்கலுக்கு அந்த சைடு போகிற ரோடு, இங்கிட்டு போகிறது வந்து விருதுநகருக்கு போகிறதுங்க. ஸோ விருதுநகர் திருநெல்வேலி அந்த சைடு போகிறது. ஸோ நம்ம கூடிய சீக்கிரம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய லாங் ரைட்ஸ்லாம் பண்ணலாம். ஸோ ஹாப்பியாக இருக்குது. ஸோ வந்து இப்போ தான் பிரிட்ஜ் கட்டிகிட்டு இருக்கனால இங்கே வந்து டைவர்ஷன் கொடுத்துறாங்க.
ஸோ ரொம்ப நாளாச்சுங்க இவனை ரொம்ப மிஸ் பண்ணேன் தெரியுமா. எனக்குலாம் மனசே இல்லைங்க இந்த கொஞ்ச நாளாகவே. ஏன்னா ஒன் வீக்கு bike வாங்கி சிக்ஸ் மந்த்ஸ் தான். ஏன்னா பைக்குனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். bike மேலே வச்சுருக்க love வந்து ரொம்ப பெருசுங்க. அதனால சும்மா சாதாரணமாக ஏதாவது ஒரு bike வந்தாலே வந்துட்டு பேர்னு பார்ப்பேன். ரொம்ப love பைக்னா. அதனால bike இல்லாமல் இந்த ஒரு வாரம் வந்து ரொம்பவே ஸ்ட்ரெஸ் ஆகிட்டாங்க. ஸோ வந்து ஃபஸ்ட்டு நாள்லாம் எனக்கு தூக்கமே இல்லை, bike இந்த மாதிரி வேலையாயிருச்சு அப்படின்னு ஒன்று ரொம்ப கஷ்டமாகவே இருந்தது. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அது வந்து எப்படி சொல்கிறதுனே தெரில. பரவாயில்லைங்க, எல்லாம் இருக்கிறது தானே. ஸோ வந்து இது காமனான விஷயம்னு சொல்கிறாங்க. ஆனால் yamaha வந்து ஒஸ்ட்டுங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, bike வந்து வேரண்டி கிளைம் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்கோம், ஓகே. ஸோ வந்து சர்வீஸ் பண்ணும் போது வந்து காசு வாங்குறாங்கல்ல. ஸோ சர்வீஸ் பண்ணி காசு வாங்கி ஒர்க் பண்ணால் மட்டும் வந்து கரெக்டாக வண்டி பர்ஃபெக்டாக கொடுக்குறாங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, வண்டியை கரெக்டாக மெயின்டைன் பண்ணி, அதாவது வாஷ் பண்ணி கரெக்டாக க்ளீன் பண்ணி தொடச்சி டஸ்ட் இல்லாமல் கொடுக்குறாங்க. ஆனால் வந்து ஏன் வேரண்டிலாம் மட்டும் ஏன் இப்படி இலக்காரமாக பார்க்குறாங்கன்னே தெரியலங்க. ஸோ வந்து ஃபால்ட்டு yamaha மேலே தான். அதை வந்து நம்ம கேட்குறோம் அப்படின்ற பட்சத்தில் அவங்க எதுக்காக வந்து இங்கே பாருங்களேன், ஃபுல்லாமே டஸ்ட்டுங்க. ஸோ இங்கே வந்து ஃபுல்லாமே டஸ்ட்டு தான், க்ளீனாகவே இல்லை. ஸோ வந்து க்ளீனாகவே இல்லை. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்டா வா வேரண்டிலாம் கிளைம் பண்ணாலும் நீங்கள் வாட்டர் வாஷ் பண்ணி தர மாட்டீங்களான்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ கைஸ், முன்னாடிலாம் இந்த இதெல்லாம் பாருங்களேன், இந்த மவுண்டெயின்ஸ்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க, நல்லா இருக்கு. ஸோ எனக்கு இது பைபாஸில் வந்து காரும் காரும் சரி பைக்கும் சரி இந்த மாதிரி ஓட்டுறதே வந்துட்டு வேற லெவலுங்க. எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். ஜாலியாக அப்படியே போயிட்டே இருக்கலாம். ஆனால் இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த பைபாஸ்லாம் முடிஞ்சிருங்க. ஏன்னா வந்து கரெக்டாக நம்ம இன்னும் கொஞ்ச கொஞ்ச தூரத்தில் வந்து வத்தலக்குண்டு ரோடு கட் ஆகணும். ஸோ வந்து அது லெஃப்டில் தான் நம்ம கட் பண்ணுவோம். அண்ணன் வந்து ரைட்டில் ஏறுவார், நம்ம அப்படியே லெஃப்டில் ஏறிடலாம். வத்தலக்குண்டு ரோடு வந்துருங்க.
ஒன் தேர்ட்டியில் நம்ம bike வந்து ஒன் தேர்ட்டியில் போயிட்டுருக்குங்க. வாவ், நல்லா இருக்கு. இவர் பாட்டுக்கு சடனாக உள்ள என்ட்ரி கொடுத்துட போகிறாரு, அப்புறம் அவ்வளோதான். ஏன்னா நம்ம போகிற ஸ்பீடு அப்படி கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கும். அத்தா வேறு கால் பண்ணிகிட்டே இருக்காருங்க, ஒரு ஓரமாக நிப்பாட்டிட்டு பேசிகிட்டே போயிடலாம். ஸோ கைஸ், டேட் தாங்க கூப்பிட்டாரு. ஸோ வந்து காலையிலே வந்துட்டோம்ல, அதனால கிளம்பிட்டே இல்லையான்னு கேட்டாங்க. ஸோ நம்ம bike எடுத்துகிட்டு கிளம்பிடலாங்க. ஸோ ரைட் சைடில் அந்த மவுண்டெயின்ஸ் தான் செம்மையாக இருக்குல்லங்க. ஆனால் வந்து இங்கே ஆட்டுக்குட்டியில் ரைட் சைடு மேயுது பாருங்க. இது வந்து ரொம்பவே ரிஸ்க்கு. ஏன்னா நம்ம இப்போ அங்கேருந்து ஸ்பீடாக வந்துட்டு இருக்கோம், டக்குன்னு ஏதாவது உள்ளே ஓடி வந்துருச்சுன்னா அது ஒரு மாதிரி சம்பவம் ஆயிருங்க. ஸோ ஆக்சுவலாக இந்த ரோட்லேயும் போகலாங்க, ஆனால் இது வந்து ரொம்பவே ரிஸ்க்கான ரோடு. ஸோ இந்த சைடு போவோம்னா இதுக்கு இன்னொரு சைடு இருக்குது, அந்த சைடு போவோம் நம்ம. ஸோ இதுக்கு அடுத்து ஒரு ரோடு வரும், அதுலேருந்து நம்ம லெஃப்ட்டு கட் பண்ணி உள்ளே போனோம். ஸோ இன்னும் டாப் அண்ட் பயங்கரமாக செக் பண்ணியிருக்கலாம். ஆனால் நம்ம வந்து கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கிறது நல்லதுங்க. ஏன்னா நம்மளுக்கு இருக்க டைமுக்கு கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் இருக்கணும். ஏன்னா bike இப்போ தான் புதுசாக தானே வாங்கியிருக்கோம், சிக்ஸ் மந்த்ஸ் தான் ஆகுது bike வாங்கி. அதனால் வந்து கொஞ்சம் பொறுமையாக அதெல்லாம் பண்ணிக்கலாங்க. ஸோ டாப் அண்ட் மேக்ஸிமம் நிறைய youtube சேனலில் வீடியோ போட்டிருக்காங்க, அதெல்லாம் போய் செக் பண்ணுங்க. அண்ட் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேங்க. ஸோ kodaikanal இல் வந்து நிறைய மோட்டோ vloggers இருக்காங்கங்க. பார்க்கவே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நான் சரி நம்ம தான் ஃபஸ்ட்டாக பண்ணுறோம்னு நினச்சேன், பட் பரவாயில்லைங்க, kodaikanal லையும் வந்துட்டு மோட்டோ vloggers இருக்காங்க. எனக்கு இப்போ வரைக்கும் தெரிஞ்சு மூணு சேனல் தெரிஞ்சிருக்கு. ஸோ இன்னும் எத்தனை பேர் இருக்காங்க நம்மளுக்கு தெரியாமல் எத்தனை பேர் இருக்குன்னு தெரியலங்க. ஸோ வேறு லெவலில். ஸோ ஹாப்பிங்க, எல்லோரும் சேர்ந்தே நல்லா motovlog பண்ணலாம். ஆமாங்க, எல்லாருமே வந்து மேக்ஸிமம் வந்து kodaikanal க்கு வரவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ்லாம் ரெஃபர் பண்ணிட்டு தானே வருவாங்க. ஸோ வந்து அந்த டைமில் kodaikanal யாராவது motovlog பண்ணால் அவங்க செக் பண்ணிட்டு தாங்க வருவாங்க. என்னாச்சு, ஏன் க்ரௌடாக இருக்குது இங்கே, போலீஸ் அண்ணாலாம் இருக்காங்க தெரியலையே. ஸோ வந்து பேலாக்லா போடாதனால தலையில் அப்படியே அந்த ஸ்வெட்டிங் அப்படியே தெரியுதுங்க, பயங்கரமாக ஸ்வெட் ஆகுது வேற.
ஸோ இங்கேருந்து வந்து ரைட் எடுத்தானோ kodaikanalங்க. ஸோ அந்த ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. ஸோ ரைட்டு சாரி லெஃப்ட் எடுத்தோன்னா வந்து kodaikanal. bike வாங்கிட்டு வரும்போதுங்க இங்கனக்குள்ளே தான் கரெக்டாக வந்து போலீஸ் பிடிச்சாங்க. bike டெலிவரி எடுத்துகிட்டு வரப்போ bike எடுத்துகிட்டு எங்கே போகிறீங்க என்ன ஏதுன்னு கேட்டுகிட்டு இருந்தாங்க. நான் சொன்னேன், அண்ணா இப்போ தான் bike புதுசாக டெலிவரி எடுத்துகிட்டு வரேன், இன்னும் நம்பர் நம்பர் வந்துருச்சுண்ணா, இன்னும் ஆர்டிஓ மட்டும் நம்பர் பிளேட் வரல அப்படின்னு சொன்னேன். சரி பார்த்து மெதுவாக போங்க, எவ்வளோ வந்துருச்சு பைக்கு என்னன்னு கேட்டுகிட்டு இருந்தாங்கப்போ. சார் இன்றைக்கி ஃப்ரெண்டு கூட வந்துருந்தா இன்னும் கொஞ்சம் ஃபன் பண்ணி இருந்திருக்கலாங்க, ஜாலியாக இருந்திருக்கும். பட் வரமாட்டேன்னு சொல்லிட்டான். ஸோ ஹோண்டா ஹைனஸ்ங்க. ஸோ இந்த bike வந்து நல்லா இருக்குங்க. ஸோ வந்து நம்ம ரிலேட்டிவ் ஒருத்தவங்க வச்சுருக்காங்க. ஆனால் சீட்டிங் கெப்பாசிட்டி தாங்க கொஞ்சம் ரொம்ப ஹார்டாக இருக்குது, ரொம்ப கல் மாதிரி இருக்குது. மற்றபடி பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் ஓகே தான், ஆனால் சீட்டிங் குஷன் வந்து ரொம்ப ஒஸ்ட்டுங்க. ஸோ நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்குது, அதெல்லாம் நான் kodaikanalல வந்து பேசுகிறேங்க. ஸோ kodaikanal ஹில்ஸ் ஏறும் போது வந்து அந்த vlogsலாம் கண்டினியூ பண்ணுறேன். ஸோ இந்த ரோடு வந்து ரொம்பவே வந்து மோசமாக இருக்குங்க, சரியாகவே இருக்காது, ஃபுல்லாக பேச்சஸாக இருக்கும், சொங்கி சொங்கி ஆடிக்கிட்டே இருக்கும், கடுப்பாக இருக்கும். நான்லாம் இந்த வீடியோலாம் வந்து பெரிய பெரிய motovlogger சேனலில் பார்த்துருக்கேங்க. இந்த மாதிரி ப்ரோ நில்லுங்க ப்ரோன்னு கூப்பிட்டு பேசுகிறது, சேனல் நேம் கேட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுறது, இதெல்லாம் வந்து மோ motovlog பெரிய பெரிய மோட்டோ விலாகர்லாம் பண்ணி தான் பார்த்துருக்கேன், அவங்களோட வீடியோவில் பார்த்துருக்கேன். பட் இன்னைக்கு நம்ம நம்மள்ட்ட youtube சேனல் என்னன்னு கேட்குறாங்க. ஹாப்பியாக இருக்குது, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. வாவ், நிறைய சம்பவங்கள் நடந்துச்சுங்க. அது எல்லாமே நான் வந்துட்டு kodaikanalலேருந்து அந்த ஹில்ஸ் ஏறும்போது சொல்கிறேன். ஸோ வந்து கிளைமேட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சில்லுன்னு ஆயிடுச்சு. ஏன்னா ஈவினிங் டைம்னால ரொம்ப சில்லுன்னு ஆயிடுச்சு. ஸோ அப்போனா kodaikanalல யோசிச்சு பாருங்கள் எவ்வளோ கூலிங்காக இருக்கும்னு. ஸோ போகும்போது அப்படியே ரைடு என்ஜாய் பண்ணிட்டே போகலாம். ஸோ வந்து நான் க்ளவுஸ் இல்லாமலாம் பிளெயின்ஸில் வண்டி ஓட்டினதே இல்லைங்க. அதாவது bike வந்து க்ளவுஸ் எல்லாம் போனதே கிடையாது. ஏன்னா bike வாங்கின கொஞ்ச நாளே நான் கோயம்புத்தூர் ரைடு போனேன். ஸோ கோயம்புத்தூர் போயிட்டு bike கு கொஞ்சம் ஃபிட்டிங்ஸ் எல்லாம் மாற்றிட்டு அதுக்கப்புறம் க்ளவ்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்ததுலேருந்தே வந்துட்டு க்ளவ் வந்து எங்கே போனாலும் போட்டுகிட்டே தாங்க போவேன். எங்கே போனாலும் க்ளவுஸ் போட்டு தான் போவேன். அதனால வந்து க்ளவ் இல்லாமல் வண்டி ஓட்டுறது கொஞ்சம் இதாக இருக்குங்க.
சார் ஆசாசையாக வாங்கினதுங்க க்ளவுஸு, பரவாயில்ல வாங்கிக்கலாம். சார் கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருந்துச்சு, பரவாயில்ல. அதை அந்த ஒன் வீக் ரொம்ப சிரமப்பட்டேன் bike ஓட்டாமல். அது அப்படியே ஓட்டாமல் நின்றுருக்கும் போது அப்படியே பார்த்தா பாவமாக இருக்கும், ஓட்டம் ஓட்ட முடியலையேன்னு. ஸோ நம்ம சேனலுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி மெம்பர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டீங்க, ரொம்பவே ஹாப்பியாக இருக்குங்க. இன்னும் நிறைய பேர் வரணுங்க, நிறைய ஃபேமிலி மெம்பர்ஸ் ஜாயின் பண்ணணும் நம்ம சேனலில். அண்டு ஆடியோவில் ரெக்கார்ட் ஆகுதானே தெரியலங்க, ஃபுட்டேஜ் செக் பண்ணவே இல்லை. நம்ம போயிட்டு சாப்பிடும்போது ஃபுட்டேஜ் செக் பண்ணிக்கலாம். ஓகேங்க, நான் வண்டியை வாட்டர் வாஷ் விட்டுட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் இங்கே போகும்போது கண்டினியூ பண்ணுறேங்க. உங்களுக்கு kodaikanal இல் நம்ம ஹில்ஸ் ஏறுவோம்ல, அங்கே அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுறேன். இந்த வீடியோ யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம சேனலில் வந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து லாங் வீடியோஸ் நிறையவே வந்துட்டுருக்கோம். ஸோ இதே மாதிரி தான் லாஸ்ட் சேனலும் சொன்னேன். பட் கொஞ்சம் சூழ்நிலைகள் அப்படி இருந்தனால வந்து நம்ம லாஸ்ட்டில் வீடியோ மேக் பண்ண முடியாமையே போயிடுச்சு, வண்டி ரொம்ப ஃபெயிலியர் ஆகிடுச்சு. அதனால சரி ஓகே எல்லாத்தையும் ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்ட்டு ஒரு பிளானில் தாங்க இந்த வீடியோ எடுத்திருக்கேன். ஸோ இந்த வீடியோ நல்லா இருக்குமான்னு தெரில, பட் பரவாயில்லைங்க. ஸோ வந்து ஏன்னா ரொம்ப தலைவலி வேறங்க, சரியா என்னால் கான்சென்ட்ரேட் பண்ண முடியல bike ஓட்டுறதுலையும் vlog பண்ணுறதுலையும். அதனால மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் வந்து வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கமெண்ட்ஸில் மேக்ஸ் டு மேக்ஸ் உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள், என்னோடய மிஸ்டேக்ஸை சொல்லுங்கள். அண்ட் வந்து வீடியோ எப்படிலாம் பண்ணால் உங்க நீங்கள் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணும், உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. அது வந்து எனக்கு அடுத்தடுத்து அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். நம்ம வந்து அடுத்த பார்ட்டில் வந்து நம்ம kodaikanal கீழே இந்த அடிவாரம்னு சொல்லுவோம்ல, kodaikanal அடிவாரத்துலேருந்து மேலே kodaikanal போகிறத vlog-ஆக எடுத்து போடுறேன். So hope you enjoy this video. And அந்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பீஸ் அவுட்டுங்க.